வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த மாசம் நடக்க இருக்க T R B, அதாவது துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு tamil பாடங்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நான் போட்ட பரிபாடல் பாடத்தை பத்தின சந்தேகங்களை கேட்டிருக்கீங்க. அதாவது அந்த பாடத்துல இருந்து என்ன மாதிரி கேள்விகள் வரக்கூடும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த பாடத்திலேயே நான் வந்து சில குறிப்புகளை கொடுத்திருக்கேன். இருந்தாலும் இப்ப தனியா தெளிவா நான் சொல்லிடுறேன். பரிபாடல் அதனுடைய ஆசிரியர் இத கேள்வியா கேட்க வாய்ப்பு இருக்கு.
கீரந்தையார்.
பரிபாடல்ல நமக்கு கொடுத்திருக்க பாடல் என்ன ஓசையில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து குதிரை போன்ற ஓசையை உடையதுனாலதான் அதுக்கு பரிபாடல்னே பேரு இல்லைங்களா? சோ குதிரை ஓசை உடையது எதுன்னு பாத்தீங்கன்னா துள்ளல் ஓசை. அதுதான் வந்து என்னது பரிபாடலுக்குரிய ஓசை. அது கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் பரிபாடல்ல மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. மொத்தம் நம்ம கிட்ட இருக்க பாடல்கள் இருபத்தி நான்கு தான். மொத்த பாடல்கள் எழுபது அப்படிங்கிற ஒரு ஆஹ் கண்ணோட்டம் இருக்கு. அப்ப நம்ம கேள்வியை சரியா புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் சில வார்த்தைகளை கொடுத்து, பாடல்ல இடம்பெற்றுள்ள சில வார்த்தைகளை கொடுத்து அதற்கு பொருள் கேட்க வாய்ப்பு இருக்கு. உதாரணத்திற்கு விசும்புனா வானம், ஊழினா காலம், அதுக்கப்புறம் பீடு சிறப்பு, தன்பெயல் குளிர்ந்த மழை, ஆர்த்தருவு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்றதெல்லாம் கேள்வியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈண்டு செறிந்து திரண்டு அப்படின்னு பொருள். ஆக இதெல்லாம் வந்து பொருள் தருகல வர வாய்ப்பு இருக்கு. பாடலுடைய முதல் வரியை கொடுத்து இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆக இதெல்லாம் தான் பரிபாடல்ல இருந்து வர வாய்ப்புள்ள கேள்விகள். இப்ப இந்த இடத்துல இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கர்.